சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், பெற்றோருடைய சிந்தை பின்னே பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அதை தான் வந்து இந்த வாரம் நம்ம பார்க்குறோம். இந்த வாரம் ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், பின்பு எகிப்து தேசத்தாள் ஆகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். இப்போ இந்த இடத்துல இஸ்மவேல் அப்படிங்கிற ஒரு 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 பிள்ளையோ ஒரு சந்ததியோ பிறக்கிறதுக்கு காரணம் யார் அப்படின்னா சாராள் தான். எப்போ தனக்கு ஒரு மகன் ஈசாக்கு பிறந்து அந்த ஈசாக்கை இஸ்மவேல் வந்து பரியாசம் பண்ணுகிறான் அப்படின்னு தெரியும் போது சாராள் என்ன செய்கிறாங்க, இந்த மகனை வந்து இந்த இந்த அடிமை பெண்ணின் மகனை புறம்பே தள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஈசாக்கு பிறந்து இத்தனை நாள் வரைக்கும் அந்த இஸ்மவேல் வந்து நல்ல பையனாக இருந்து அன்னைக்கு தான் இஸ்மவேல் துஷ்டனாக பரியாசம் பண்ணுகிறவனாக மாறுனானா அப்படின்னா அப்படி இருந்திருக்காது. ஏற்கனவே பிள்ளையுடைய நடவடிக்கை நமக்கு தெரியும்ல, பிள்ளைகள் பேச ஆரம்பிக்கும் போதே பிள்ளைகளை கரெக்ட் பண்ணுறது, பிள்ளைகள் வந்து எப்படி பேசுகிறாங்க, சில பிள்ளைகள் வந்து போல்டாக பேசும், சில பிள்ளைகள் எடுத்த உடனே அழும், எப்படி பிள்ளைகள் நடந்து கொள்கிறாங்க நமக்கு ஆரம்பத்திலே தெரியும் இல்லையா? ஆனால் இங்கே வந்து சாராள் வந்து தனக்கு ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை பால் மறக்கிற வரைக்கும், அந்த காலத்துலலாம் இன்னும் பல வருஷங்கள் கொடுத்துருப்பாங்களா இருக்கும், ஒருவேளை நல்லா நடந்து ஓடி ஆடுகிற வயசு வரைக்கும் கூட ஈசாக்கு வந்து பால் பால் தாய்ப்பால் உண்ணுகிறவராக இருந்து ஒரு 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 அஞ்சு வயசோ ஒரு ஆறு வயசுலையோ வந்து அவர் வந்து அந்த பால் மறந்த ஒரு மகனாக இருந்திருக்கலாம். அப்போ அத்தனை காலம் வரைக்கும் இஸ்மவேல் தேவைப்பட்டார், அதற்கப்புறம் தேவைப்படலை. ஆனால் நீங்கள் ஆபிரகாமை எடுத்துக்கோங்க, ஆபிரகாமை என்ன செய்கிறாரு, கர்த்தர் சொன்னாருன்னு இஸ்மவேலையும் ஆகாரையும் வெளியே தள்ளுறாரு. சாராள் இப்போ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஈசாக்குக்கு இதில் வந்து ரோலே கிடையாது. இப்போ ஆபிரகாம் இப்போ வந்து ஆகார் வந்து யாருடைய தயவும் இல்லாமல் தனித்து விடப்பட்ட ஒரு பிள்ளையா ஒரு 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 மகளாக இருக்கிறாங்க. ஆனால் ஆகாருக்கு தேவன் கொடுத்த பிள்ளையை ஆகார் விடவே இல்லை. தன் மகனை குறித்து தன்னுடைய நாச்சியார் வந்து அற்பமாக பேசுகிறாங்க. தன்னை தனக்கு அந்த மகனுக்கு தகப்பனாகிய ஆபிரகாம் கண்டுக்காமல் இருக்கிறாரு. ஆனாலும் தன் மகனை விட்டு கொடுக்காத ஒரு தாயாக இங்கே ஆகார் காணப்படுகிறாங்க. நீங்கள் இஸ்மவேலுடைய பேக்ரவுண்டை வந்து இந்த இடத்துல நான் பேசாமல் ஒரு ஆகாரையும் இஸ்மவேலையும் மட்டுமே இந்த இடத்துல வைத்து வந்து நான் உங்ககிட்ட இந்த காரியத்தை பேச வந்து கர்த்தர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததுனால அப்படி நான் பேசுகிறேன்.
அதாவது உலகத்துல எத்தனை பேர் நம்மள பிள்ளைகளை கிவ் அப் பண்ணியிருந்தாலும், ஏதாவது ஸ்கூல் டீச்சர்ஸ் கூட இனி இவங்களுக்கு படிப்பு வராது அப்படின்னு சொல்லியிருந்தாலும், இல்லை சுற்றி இருக்கிற நண்பர்களோ உறவினர்களோ யாருமே இவன் வாழ்க்கையில முன்னேற முடியுமா, இந்த பிள்ளை வந்து உயர்ந்துட முடியுமா அப்படின்ட்டு ஒரு பெயரை வந்து பிள்ளைகளுக்கு சூட்டினாலும் சரி, பெற்றோராகிய நாம அந்த பிள்ளைகள் மேலே அந்த உறுதியும் அந்த அன்பும் நேசமும் வைத்து அவர்களை நம்ம நம்ம கைக்குள்ளே வைத்திருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைகள் வாழ்க்கை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் வந்து பதினேழாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளையாண்டானை அங்கே போட்டுவிட்டு தூரத்தில் போய் ஆகார் அழுதுகிட்டு இருக்கும்போது பதினெட்டாவது வசனத்தில், நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ. உன் கையில் நான் அவனை கொடுத்துருக்கேன், உன் கையினால் பிடிச்சி போ, உனக்கு என்ன தெரியுமோ அதை பிள்ளைக்கு நன்மையானதை கற்றுக் கொடுத்து பிள்ளையை வழி நடத்து அப்படின்ட்டு. அதனால நம்ம பிள்ளைகள் எந்த காரியத்தில் குறைவாக இருந்தாலும் சரி, ஞானத்தில் குறைவாக இருக்கலாம், குணத்தில் குறைவாக இருக்கலாம், பழக்கத்தில் குறைவாக இருக்கலாம். அதனால பிள்ளைகளுக்கு நம்ம எப்போதுமே பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அறிவுரை, கண்டிப்பு இதெல்லாம் இருக்கும். ஆனால் அது போக ஒரு கட்டத்தில் சுற்றி இருக்கிற எல்லாராலும் அந்த பிள்ளை டேக் ஒரு பேர் சூட்டும் போது அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை அந்த பிள்ளை வாழும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அடுத்த வருஷம் ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைய வந்து கூப்பிட்டு வந்து டீச்சர்ஸ் வந்து உங்கள் பிள்ளை வந்து தேர வாய்ப்பில்லை, படிப்பு ஏறலை இப்படிலாம் சொன்னால் ஒரு தாய்க்கோ இல்லை தகப்பனுக்கோ எவ்வளவு மன வருத்தமாக இருக்கும். அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனாலும் ஒரு தாயும் தகப்பனும் தக கர்த்தர் தன்னை நம்பி கொடுத்த பிள்ளையை விடாதபடி, அதுக்காக டீச்சர்கிட்ட சண்டை போடணுன்ட்டு இல்லை, ஆனால் இல்லை என் பிள்ளையை நான் எப்படியாவது கொண்டு வந்துடுவேன், அந்த பிள்ளைக்கு தேவையான ஒரு பலத்தை, அந்த பிள்ளைக்கு தேவையான காரியத்தை ஒரு பெற்றோர் தொடர்ந்து கண்காணிப்போடு செய்து கொண்டு வருவார்களான அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இருபதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேவன் பிள்ளையுடனே இருந்தார், அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான். ஒரு மடக்கு தண்ணிக்கு கூட வழி இல்லாமல் ஒரு வாலிப மகனாக ஒன்றும் செய்ய முடியாமல் சாகிற நிலைமையில இருந்த அதே மகன் எந்த இடத்துல, செழிப்பான வயல்வெளியில இல்லை, வனாந்திரத்துல. இருபதாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவன் ஆனான். எந்த வனாந்திரத்துல அவன் சாக போனானோ அதே இடத்துல கர்த்தர் அவனை என்ன செய்கிறாரு, பலன் பலன் உள்ளவனாக, அதே இடத்துல வாழக்கூடியவனாக, அவனை சிறப்பான ஒரு மனிதனாக கர்த்தர் வந்து உருவாக்குறத பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல இப்படி இஸ்மவேல் உருவாக காரணமாக இருந்தது அவனுடைய தாயாகிய ஆகார். ஆகாரும் இவனை விட்டு கொடுத்து எனக்கே புருஷன் சரியில்லை, உன்னை உன்னை வேணும்னு சொன்ன என் நாச்சியாரும் வந்து உன்னை அற்பமாக பார்க்குறாங்க, நானே ஒரு அடிமை, இப்போ நான் உன்னை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்ன்ட்டு தன்னுடைய குறைவையும் பிள்ளையோடைய குறைவையும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு அந்த பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமையில ஒரு தாயோ தகப்பனோ தன்னுடைய அந்த பாரத்தையே புலம்பிக் கொண்டு இருப்பாங்கன்னா, அந்த பிள்ளையோடைய அடுத்த கட்டத்திற்காக தேவன் வைத்திருக்கிற அந்த உயர்ந்த திட்டம் கிடைக்காம அந்த பிள்ளை சாக போகுது பார்த்தீங்களா, அந்த நிலைமைக்கு பிள்ளை வந்துடும். ஆனால் எப்போ கர்த்தர் க அந்த பெற்றோராகிய ஆகாருடைய கண்ணை திறக்கிறாரோ அப்போ அந்த பிள்ளை பிழைக்கிறதற்கான ஒரு வழியை தேவன் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ நான் பெற்றோராகிய நமக்கு தான் தெரியும். ஒருவேளை ஒரு டீச்சர்ஸுக்கு, ஒரு சயின்ஸ் டீச்சருக்கு அவருடைய சயின்ஸு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். மேக்ஸ் டீச்சருக்கு மேக்ஸில் எந்த அளவுக்கு அந்த பிள்ளை எஃபிஷியண்ட்டாக இருக்குது, திங்க் பண்ணுதுன்னு தெரியும். ஆனால் ஒரு பெற்றோருக்கு தெரியும் வீட்டில் தன் கூடயே வளர்ந்த பிள்ளை எந்த காரியத்தில் சிறந்து விளங்குறான். ஒருவேளை படிப்பு வந்து சிறந்து விளங்கலைனாலும் வேற எந்த காரியத்தில் பிள்ளை சிறப்பாக செயல்படுகிறான் அப்படிங்கிறத ஒரு பெற்றோராக நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா அது தெரியும். ஆனால் அந்த காரியத்தை அந்த காரியத்தில் என் பிள்ளையை வந்து நான் வளர்த்து எடுக்கும்போது அது பலரால் புகழப்படத்தக்கதாக இருக்குமா தெரியாதே அப்படிங்கிறதுனால தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த படிப்பிலேயே பிள்ளையை கொண்டு வரணும்னு நம்ம நிறைய நேரம் ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அந்த படிப்பு மட்டும் இல்லை, நீங்கள் எதனால ஒருவேளை அத்லெட்ஸாக கூட இருக்கலாம், இல்லை நாலேஜ் ரிலேட்டடாக சயின்டிஃபிக் ரிசர்ச்சாக கூட இருக்கலாம். இதெல்லாம் எங்கள் குடும்பத்துலலாம் இது வெளியே சொன்னால் அப்படி ஒன்றும் பேர்லாம் வரப்போகிறதில்ல, நமக்கே அதில் பெரிய ஹோப் இல்லாமல் இருக்கலாம். அதனால் கர்த்தர் வந்து இந்த காரியத்தில் என்னை கற்றுக் கொடுத்தது, உலகத்தில் யார் உன் பிள்ளையை விட்டு கொடுத்தாலும் நீ உன் பிள்ளையை விட்டு கொடுக்கக்கூடாது. அதாவது எவ்வளவு குறைவான பலவீனமான ஒரு பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளைக்காக தேவ சமூகத்தில் நம்ம வைத்து ஜெபிக்கும் போது ஆகாருடைய கண்களை திறந்தது போல கர்த்தர் நம்மளுடைய கண்களை திறப்பார். அப்படி திறந்தாருன்னா பிள்ளையை அந்த காரியத்தில் நம்மளால் உருவாக்கி எந்த அழிந்து அழிக்கும் அப்படின்னு நினச்ச அந்த வனாந்திரத்திலேயே பிள்ளை இந்த பிள்ளை இந்த உலகத்தில் சஸ்டெயின் ஆகவே முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் அந்த பிள்ளையை வளர்த்து ஜெயமுள்ள ஒரு மனிதனாக மாற்ற முடியும் அப்படின்னு தேவன் இந்த காரியத்தில் கற்றுக் கொடுத்தார். நம்ம கையில தான் இருக்கு. நம்ம கையில களிமண்ணை போல நம்ம பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். அதை தண்ணியில கரைச்சி ஒண்ணுமே இல்லாம போக வைக்கவும் நம்மளால முடியும். அந்த பிள்ளைகளை கர்த்தருடைய உதவியினால அழகான க மண் பாண்டங்களாக உபயோகமான ஒரு பாத்திரமாக வணையவும் நம்மளால முடியும். அதற்கு பெற்றோராகிய நாம கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருக்கணும். நம்ம நாலேஜையும் உலகத்துல சொல்லுகிற ஒவ்வொருத்தருடைய ஆலோசனையுமே கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டம் தெரியாது. நமக்கு எது இந்த காரியத்துல பிள்ளை சிறப்பா இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த காரியத்துல தைரியமாக பிள்ளைகளை செயல்பட நம்ம விடும்போது தான் பெரிய காரியங்களை பார்க்க முடியும். அப்போ எப்பவுமே நம்ம பிள்ளையை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம கர்த்தருக்குள்ள பிள்ளையை நம்ம பிடித்து கொண்டு இருக்கும்போது பிள்ளை உருவாகும் அப்படிங்கிறத தேவன் இந்த காரியத்துல எனக்கு கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். God bless you.